இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, பேதுரு மறுமொழியாக நீர் கடவுளின் மகன் மெசியா என்று பதிலளிக்கிறார். ஆண்டவர் இயேசு சாமி ஒரு கேள்வி இன்றைக்கு நற்செய்தியில கேட்கிறார். எல்லோரும் சீடர்கள் பதில் தருகிறார்கள். அவர்கள் எதையெல்லாம் பார்த்தார்களோ அதிலிருந்து பதில் தருகிறார்கள். ஆனால் பேதுரு தான் எதை உணர்ந்தாரோ அதிலிருந்து பதில் தருகிறார். நண்பர்களே, வாழ்வில எல்லா நேரமும் எல்லாமே விளங்காது, புரியாது, தெரியாது. தெரிவது போல் தெரியும், ஆனால் உண்மையிலே தெரியாது. புரிவது போல் இருக்கும், ஆனால் உண்மையிலே புரியாது. அப்படி என்றால் அவருடைய வெளிப்பாடு வேண்டும். The revelation of the Lord Jesus Christ. ஆண்டவருடைய வெளிப்பாடு, இயேசு சாமியினுடைய வெளிப்பாடு வேண்டும். ஆவியானவர் வெளிப்படுத்துவார். எனவே அந்த வெளிப்பாட்டை நாடுகிற பொழுது இன்னும் வாழ்க்கை விசாலமாய், இன்னும் வாழ்க்கை ஆசீர்வாதமாய், இன்னும் வாழ்க்கை விவேகமாய், இன்னும் அதிகமாய் புரிந்து கொண்ட ஆசீர்வாதத்துல வாழ்வோம் என்பதுதான். எனவே வெளிப்பாட்டை நாடுவோம். ஆண்டவரே, எனக்கு உண்மையை வெளிக்காட்டுங்க. ஆண்டவரே, புரிந்து கொள்ள ஆற்றலை எனக்கு வெளிக்காட்டுங்க. ஆண்டவரே, ஞானத்தை இன்னும் அதிகமா எனக்கு வெளிக்காட்டுங்க. இதற்காக இந்த ஆராதனையில இணைவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். குறிப்பாய் வெள்ளிக்கிழமை இருதயாண்டவருடைய ஆசீர்வாதத்திலே அவருடைய இருதயத்திலிருந்து வருகிற ரத்தத்தினால் நாம் சுகமடைய ஒவ்வொரு உடல் நலமற்றவருக்காக ஜெபம். உடல் சுகத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆராதனை உங்களுக்காக. அவருடைய வல்லமை, அவருடைய ஆசீர்வாதத்துல நாம் சுகமாய் மாற ஒப்பு கொடுங்க. உங்களை ஒப்பு கொடுங்க. எங்கெல்லாம் பலவீனங்களோ எங்கெல்லாம் அவர் பலமாய் மாற நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களையெல்லாம் இந்த ஆராதனையில ஒப்பு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஓ இருதய ஆண்டவரே, இந்த விடியற்காலை மூன்று மணி ஆராதனை இந்த வெள்ளிக்கிழமையில இயேசுவே நீ தொடுவீராக. இயேசுவே நீ ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே உமது வல்லமையை காண்பார்களாக. இயேசுவே உமது ஆற்றலை காண்பார்களாக. இயேசுவே உமது பெயரால் நாங்கள் வாழும்படியா ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். செபிங்க, செபிங்க, இந்த ஆராதனை செபிங்க. உடல் சுகத்தை அப்பா தாங்கன்னு கேளுங்க. ஆண்டவரே நான் சுகம் அடையணும் ராஜா என்று கேளுங்க. ஆண்டவரே உமது வல்லமையால், உமது வல்லமையால் நாங்கள் வாழ வேண்டும் என்று அப்பாவை துதிக்கிறேன். ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன். இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமையில ஒவ்வொருவரும் வாழ்வும்படியா, சுகமாய் வாழும்படியாய். எனவே பிரியமான இறை உறவுகளை, இன்றைய நாளுக்குரிய சிந்தனை ஆண்டவருடைய வெளிப்பாடு வேண்டும். அந்த வெளிப்பாடு இன்னும் வாழ்க்கை விசாலமாய், ஆசீர்வாதமாய், வேகமாய் பார்க்க உதவும். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியிலே பார்க்கிறோம். இன்றைக்கு நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்ற கேள்வியை சீடர்கிட்ட கேட்கிறார். அப்பொழுது சிலர் எலியா அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க, சிலர் முற்காலத்து இறைவாக்கினர் ஒருவர் நீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, நீ கடவுளுடைய மகன் மெசியா என்று பதில் தருகிறார். இயேசு பேதுருவை பாராட்டுகிறார். புனித பேதுருவை. ஏன் இந்த மாற்றம்? ஏன் மற்றவருக்கும் பேதுருவுக்கும் இருந்த வித்தியாசம் என்ன என்றால், உறவுகளை, மற்ற சீடர்கள் தாங்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ அதிலிருந்து பதில் தருகிறார். ஆனால் பேதுரு தான் எதை உணர்ந்தேனோ, தான் எந்த வெளிப்பாடை பெற்றேனோ அதிலிருந்து பதில் தருகிறார். ஒருவேளை பேதுரு ஜெபித்திருக்கலாம், யார் இந்த இயேசு, இவர் என்னை இப்படி இருக்கிறாரே, நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இவரை பின்தொடர்ந்து அவரோடு செல்கிறேனே, அவர் வார்த்தைக்கு இவ்வளவு இசைவு தருகிறேன், யார் இந்த இயேசு என்று ஜெபித்திருக்கலாம். ஆண்டவரிடம் உரையாடி இருக்கலாம். மனதிற்குள்ள இந்த வயிற்றை அவர் யோசித்திருக்கலாம். எனவே வெளிப்பாடு அவர் பெறுகிறார். அவர் சொல்றாரு, நீ மெசியா, கடவுளுடைய மகன். இயேசு வாழ்ந்த கட்டத்துல அவர் இயேசு கடவுளுடைய மகன் என்பதை அவர்களால் உணர முடியல. ஒரு சில பேர் தான் உணர்ந்தாங்க. அதில் பேதுரு. ஏனென்றால் அந்த வெளிப்பாடு என்பது அந்த ஜெபத்தில் வருகிறது. ஜெபத்தில் உட்கார்ந்து கேளுங்க, ஆண்டவரே நான் வாழ்க்கையை இன்னும் புரிந்து கொள்ளணும், அந்த வெளிப்பாடு தாங்க. ஆண்டவரே இந்த தவறுகள் அதிகமாக செய்கிறேன், இதெல்லாம் தாண்டி நான் வரணும், வெளிப்பாடு தாங்க. ஆண்டவரே என் பிள்ளைகளை நான் வழி நடத்தணும், எனக்கு தெரியல, வெளிப்பாடு தாங்க. ஆண்டவரே என்ன தொழில நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், எனக்கு தெரியல, தவறான முடிவு எடுக்கிறேன், வெளிப்பாடு தாங்க. ஆண்டவரே என் வாழ்வியல் பாதைகளை சரியானதை செய்யணும், தவறானது அடிக்கடி நகர் நான் நடக்கிறது, என்னை எறியாமலே நடக்கிறது, எனவே அப்பா வெளிப்பாடு தாங்க. கேளுங்கள் அன்பர்களே, ஒருவேளை கேட்டிருக்க கூடும். எனவே அந்த வெளிப்பாடை அவர் பெறுகிறார். நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். எனவே வெளிப்பாடு இருக்கணும். அவருடைய வெளிப்பாடு என்பது அவருடைய திட்டம். வெளிப்பாடு என்பது ஆண்டவருடைய ஞானம். வெளிப்பாடு என்பது அவர் எனக்காக என்ன வைத்திருக்கிறார் என்பதிலிருந்து நாம் புலப்பட்டுக் கொள்வது, அதை அறிந்து கொள்வது. எனவே அதை கேளுங்க, ஜெபத்துல உட்காருங்க, கேளுங்க. இப்போது வாழ்க்கை இன்னும் இன்னும் ஆசீர்வாதமா இருக்கும், இன்னும் விசாலமா நம்ம பார்ப்போம், இன்னும் தெளிவான சிந்தனையோடு வாழ்க்கையை அணுகுவோம். இன்னும் நம்மளோடு இருப்பவர்கள் இன்னும் அதிகமாக நம்மை புரிந்து கொள்வார்கள். எதுவெல்லாம் நடக்கவில்லையோ அதையெல்லாம் நாம் நடத்தி காட்டுவோம். ஏனென்றால் அந்த வெளிப்பாடு வருகிறது, உண்மை தெரியும், நன்மை தீமையை பகுத்தாயும் திறன் இருக்கும். அவற்றுக்காக ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே. இந்த வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு உடல் சுகமில்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவே, நீர் எங்களை தொடுங்க அப்பா, நீங்க தொடுங்க, ஜெபிங்க, உங்கள் பலவீனங்களெல்லாம் ஒப்பு கொடுங்க.
இயேசுவே நீங்க தொடுங்க. யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ, யாருக்காக ஜெபிக்கிறோம் நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் அந்த ஆராதனை வைத்து கேளுங்க. அப்பா, யாருக்காகலாம் ஜெபிக்கிறார்களோ இயேசுவே நீங்க தொடுங்க. ஆண்டவரே நீங்க தொடுங்க. இறைவா நீங்க தொடுங்க. ஓ வல்லவரே எங்களுக்கு சுகத்தை தாருங்க. அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுதலை அடைவார்களாக. அப்பா, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவே உங்கள் வல்லமையால் உங்கள் ஆற்றலால் விடுதலை நடக்கும்படியா, உங்களால் நடக்கும்படியா, உங்களால் ஆசீர்வாதமாய் வாழும்படியா, உங்களால் கிருபையை காணும்படியா, உங்கள் பெயரால் பிள்ளைகள் இருக்கும்படியா ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இறைவா ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே ஒப்பு கொடுக்கிறேன். வல்லவரே ஒப்பு கொடுக்கிறேன். நல்லவரே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் இயேசு சாமியின் பெயர்ல நல்ல ஞானத்தோடு வாழ, நன்மை தீமையை அறிந்து கொள்கிற ஆற்றலோடு நாங்கள் வாழ எங்களை தொடுங்க, எங்களை சுகப்படுத்துங்க, ஞானத்தை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாம் வாழ்வோம். நண்பர்களே, செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.